நான் ஏமாந்துட்டேன்.
Is a very intelligent man.
அதை எடை போறது நம்ம வேலை இல்ல.
எதிரியை எடை போடாம மோத நினைக்கிறது தப்பு.
தப்பு கணக்கு போட்டுதான் அந்த கண்ணை என்கிட்ட விளையாடிட்டான். முடிஞ்ச அவனை ஜெயிலுக்கு அனுப்புவேன், இல்ல அவனுக்காக நான் ஜெயிலுக்கு போகவும் தயங்க மாட்டேன்.
இப்படி அவசர புத்தினாலதான் ஆபத்தை நீங்க விலை கொடு.
நோ, அவன் செஞ்சது என்னால மறக்கவே முடியல.
வாசு, நீங்க எனக்கு வேணும். அதுக்காக எதையும் செய்வேன். It's a challenge. அந்த கண்ணை இல்ல, வேற யாரா இருந்தாலும் இந்த உஷா குறி வச்சா தப்பவே முடியாது.
நீ என்ன ஏமாத்த முடியாது.
வாசு,
Stop it. ஊருக்கு நல்லவனா தாய்க்கு பிள்ளையா வாழ ஆசைப்படுறேன். பழைய உறவு, பழைய வாழ்க்கை, இதை வச்சு மறுபடியும் இந்த வீட்டு வாசப்படியை மதிக்காத.
ஓ
I say get out.
பகவான், வசந்தாவுக்கு என் மேல காதல் இருக்குன்னு சொன்னியே, நான் சொன்ன டயத்துக்கு இங்க வந்துடுவாளா?
எட்டு மணிக்கு வந்துடணும்னு அவங்க காதுல விழுகிற மாதிரி தானே நீங்க சொன்னீங்க.
ஒரு கண்ணால பாத்துக்கிட்டு சொன்னேன்.
அப்ப நிச்சயம் வந்துருவாங்க. நான் போய் காபி வாங்கிட்டு வந்துடுறேன்.
எப்படி பேசுறதுன்னு ஒரு ஐடியா.
அட என்ன சார் நீங்க, காதலுக்கு தைரியம் தான் சார் முக்கியம். வந்த உடனே பக்கத்துல போங்க. பயம் வந்தா பகவானை நினைச்சுங்க. Wish you all success.
எப்படி குட் மார்னிங் சொல்லலாம்? Good morning. இது பியூன் சொல்ற மாதிரி இருக்கு. Good morning. வாலைக்கும் சலாம். அது குட் மார்னிங். இது நமஸ்தே. Good good
Good morning sir.
Miss Vasantha, you are very beautiful. Thank you very much.
எதுக்கு சார்?
என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து எட்டு மணிக்கே வந்ததுக்கு.
மேனேஜர் சொன்னதுக்கு
நாளையில இருந்து நான் ஏழு மணிக்கே வந்துட போறேன்.
ஏழு மணிக்கா?
ஆமா, எங்க வீட்டுக்காருக்கு ஒரு பொண்ணு இருக்கு, அது தொல்லை தாங்க முடியல. பொண்ணு அது பேய், ஐ மீன் அது அதை கட்டிக்கு போறவன் ஒண்ணு அப்பாவியா இருக்கணும், இல்லைன்னா முட்டாளா இருக்கணும்.
நீங்க தான் புத்திசாலியாச்சு சார்.
You mean நான் புத்திசாலி? என்ன புத்திசாலின்னு சொன்ன முதல் பொண்ணு நீங்க தான்.
அப்போ ஏற்கனவே உங்களுக்கு வேற பெண்கள்?
Voice plenty plenty. No no, I mean நீங்க நான்.
சார், என்ன சார் நீங்க அன்னைக்கு லிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சேன், கார் பக்கத்துல வந்தீங்க, அதுக்குள்ள அவசரப்பட்டீங்களே.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? அப்படி வாங்க வாங்க வாங்க. இதுதான் sofa cum bed, bed cum sofa. உட்கார்ந்தே சாஞ்சிக்கலாம், சாஞ்சும் படுத்துக்கலாம். உங்களுக்கு எது வேணும்?
எனக்கு ஒண்ணும் வேண்டாங்க, கொஞ்சம் பேசணும்
பேசணும், பேசுங்க.
தனியா.
தனியா தனியா தனியா. மோகன் இங்க வா. அம்மா கொஞ்சம் தனியா பேசணுமா, என்னன்னு கேளு.
அம்மா, உங்களுக்கு என்ன வேணும்?
ம், ஒண்ணும் வேண்டாம்.
பாப்பா பாப்பா பாப்பா, சிவபூசையில கரடி வந்த மாதிரி சைத்தான் விடாம.
என்ன மாதிரியோட போறீங்க? ஒண்ணும் வாங்கலையா?
நான் வந்தது
வாங்கத்தானே, பெரிய இடத்தாள் மாதிரி இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன வேணும்? டிவி இருக்குது, ஏசி இருக்குது, ஏர் கூலர் இருக்குது, தையல் மிஷின் இருக்குது, அடுப்பு இருக்குது, அகப்பு இருக்குது, எல்லாமே எவர் சில்வர்ல இருக்குது.
நான் ஒண்ணும் வாங்குறதுக்கு வரலப்பா, உங்க மேனேஜரை பார்க்கணும்.
அப்புறம் வேற எதுக்கு வந்தீங்க? மேனேஜரை பார்க்கவா? அப்புறம் எப்படி போறீங்க? அவர் ரூம் அங்க இருக்குது, நான் கூட்டு போறேன். வாங்க வாங்க. சார், இவங்க உங்களை பார்க்க வந்திருக்கிறாங்க.
எஸ் இடியட்.
உங்களே இல்ல, நீங்க உட்காருங்க.
ஏன் முடிக்கிற? போய் காஃபி ஊத்திட்டு வா.
நாம பேசுறது உங்க வசந்தாவுக்கு கேட்காத. நான் வந்த விஷயம் என்னன்னா, இதுங்களுக்கு எல்லாம் நாங்க ஏஜென்சி எடுத்திருக்கோம். நீங்க எங்க கம்பெனிக்கு மேனேஜரா வரணும்னு நாங்க மனப்பூர்வம்.
அது எப்படி இவ்வளவு பெரிய ஸ்தாபனத்தை ஏன் பொறுப்புல ஒப்படைச்சிருக்காங்க?
நீங்க பொறுப்பானவர்னு தெரிஞ்சுதா எங்க பிசினஸ்ல ஒருத்தரா சேர்த்துக்க ஆசைப்படுறோம். இங்கே உங்களுக்கு சம்பளம் மட்டும்தான், எங்களோட சேர்ந்தா நீங்க பார்ட்னராவே ஆயிடலாம். What do you say?
எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன்.
Okay, see you.
Madam coffee
No, thank you.
பகவான் இருக்கா?
இருக்க போய் தானே சார் அந்த பொண்ணை கூட்டு வந்தேன்.
இது பொண்ணு இல்ல, மூதேவி.
அப்ப இந்த பொண்ணு ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா?
இதுதான் அந்த மாயபவனம்.
அதே அந்த மோகினியா நல்லா இருக்கே, விட்டுட்டீங்களே சார்.
கலரா ஒண்ணு வரக்கூடாது.
சதறி நல நல உன்னை கண்டு மயங்காத பேர்களுண்டோ. அடாடாடாடா, என்ன பிரமாதமான சாரீரம். பிராக்டிஸ் பண்ணவே துருப்பிடிச்சு போயிடுச்சு. என் பொண்டாட்டி ஆத்துல இருந்தா இது மாதிரி மனசை விட்டு பாட முடியுமா? வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என் எதிரில் வந்தாள், வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என். உஷா, நீயா?
நானேதான்.
என்ன திடீர்னு?
நான் எப்பவுமே திடீர்னு வரமாட்டேன், திட்டமிட்டே தான் வருவேன். உங்க வைஃப் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, உண்மைதானே?
எக்ஸாக்ட்லி.
நீங்க தனியா இருக்க முடியாம ரொம்ப தவிக்கிறீங்க, உண்மைதானே?
அப்படியே மனசை எக்ஸ்ரே பிடிச்ச மாதிரி சொல்றீங்க.
உங்களை தனியா விடுறதுக்கு மனசு வரல, அதான் வந்துட்டேன்.
உன்னுடைய வெறும் அனுதாபம் என் தாபத்தை தீர்த்துருமா? எனக்கு என்ன தர போற நீ? சும்மா பார்த்துட்டு இருந்தேன் அப்படி.
Thank you. எல்லாத்தையும் அனுப்பிட்டேன். இதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. சொன்ன இதை காட்டிடுவேன்.
இந்த துணியெல்லாம் எங்க போடுறது தெரியல. சோகத்துல ஆணி கூடாதான் பெரிய தாஜ்மஹால். வீட்டுல இருக்கிறத விட இதையே பெட்டர். சோகத்துல சோகத்துல தான் சொன்னாரு. எங்க அந்த கல்லு?
என்னம்மா
அப்பா அங்க பாருங்க,
கதவு உடைஞ்சு போச்சு. இதுக்கு ரிப்பேர் சார்ஜ் நூறு ரூபாய் ஆகுமே.
நூறு ரூபாய் உங்களுக்கு பெருசா போயிடுச்சு. என் கால் போயிருந்தா என்ன இருக்கும்?
வரதட்சணை ரெண்டு மடங்கு ஆகுமாமா?
இப்ப புரியுதா? இதுக்குதான் முன்பின் தெரியாதவங்கள வாடகைக்கு வைக்காதீங்கன்னு சொன்னேன்.
உம், மேல்படியா வேலைதான். ஏய், நீ கதவை உடைச்சில உன் கையை உடைச்சு போட.
அப்பா முதல்ல வீட்டை காலி பண்ண சொல்லுங்க, இல்ல நான் வீட்டை விட்டு போயிடுவேன்.
நீ ஏம்மா போகணும்? நீ எம்மகா. அவன் நேற்று வந்து அவனையே காலி பண்ணிட்டு வந்துடுறான். வசந்தா, பையன் தப்பிச்சிட்டான்.
என்னப்பா?
ராத்திரிக்கு வரட்டும், அவன் கையை மட்டும் இல்ல காலையை சேர்த்து உடைச்சிரு.
அப்புறம் நீங்க ஜெயில தான் இருக்கணும்.
ஆமாப்பா.
என்ன
என்ன என்னமா தலைய போயிட்ட மாதிரி குதிக்கிறீங்களே?
அத பாரு, அந்த கதவை அடிச்சு உடைச்சு அந்த பலகை நம்ம வசந்தா காலில் வந்து விழுந்திருக்கு.
கால விழலப்பா.
என்னமா சொல்ற?
நான் சொல்றத கேளுங்க. அவன் கதவை உடைச்சது ரொம்ப நல்லதா போச்சு. நான் கதவை மாத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேங்க. இப்ப அவன் செலவுலயே மாத்திடலாம். வாடகையோட சேர்த்து ஒரு ஐநூறு ரூபாய் சேர்த்து வாங்கிக்கலாம்.
மோக சங்கீதம் நிலவே நிலவே அதை கேட்க வந்தாயோ. மோக சங்கீதம் நிலவே நிலவே அதை கேட்க வந்தாயோ. மோக சங்கீதம். வானிலா வந்ததெங்கே, எங்கள் தேனிலா எங்கே? நாணமே போனதெங்கே, என்ன கானமோ இங்கே? ஊமையின் ராகம் இளம் தாளம் இந்த வேதனை போதும் அந்தி பகல் இவள் பாடும் மோக சங்கீதம். நிலவே நிலவே அதை கேட்க வந்தாயோ. மோக சங்கீதம். ராத்திரி சயனமில்லை, கண்ணை சாத்தினேன் இல்லை. ரகசியம் தூங்கவில்லை, இதில் அதிசயம் இல்லை. மன்மதன் அங்கே ரதி இங்கே, கணை போனது எங்கே? காமரதி சுககீதம் மோக சங்கீதம். நிலவே நிலவே அதை கேட்க வந்தாயோ. மோக சங்கீதம். கண்களால் சொல்லி வைத்தேன் அதை காணவே இல்லை. பெண்களே யாவும் சொன்னால் அதில் பெருமையே இல்லை. இத்தனை சொன்னேன் இது போதும், என்னை பாராய் கண்ணா சுற்றுச்சுவர்களின் ஓடே. மோக சங்கீதம் நிலவே நிலவே அதை கேட்க வந்தாயோ மோக சங்கீதம்.